சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
கல்வியில் நாட்டம் தரும் தக்கோலம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. இயற்கை சூழலை கணிக்கும் நிறம் மாறும் Siva Lingam. இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் தக்கோலத்தில் இருக்கும் அருள்மிகு ஜலநாதீஸ்வரர் கோயில். குரு பரிகார ஸ்தலம் மேற்கு நோக்கிய 3 நிலை ராஜ கோபுரத்துடனும் 2 பிரகாரங்களுடனும் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கோபுரத்தில் அழகிய சுதை சிற்பங்கள் உள்ளன. கோபுர வாயில் கடந்து உள்ளே சென்றவுடன் மேற்கு வெளிப்பிரகாரத்தில் பலிபீடம், கொடிமரம், நந்தி ஆகியவற்றை காணலாம். கோபுர வாயில் நுழைந்ததும் வெளிப்பிரகாரத்தில் விநாயகர் சன்னதியும் தனி கோயிலாக அமைந்துள்ளது. நந்திக்கு எதிரில் உள் சுற்றுச் சுவரில் ஒரு சாளரம் உள்ளது. வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது தெற்கு பிரகாரத்தில் வடக்கு நோக்கிய அம்பிகை சந்நிதி தனி கோவிலாக ஒரு முன் மண்டபத்துடன் அமைந்துள்ளது. இந்த ஸ்தலத்தில் அம்மன் நின்ற நிலையில் வடக்கு பார்த்திருப்பதால் மிகவும் சக்தி உள்ளவளாக திகழ்கிறார். அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் அபய வரதத்துடன் கூடிய 4 திருக்கரங்களுடன் காட்சி தருகிறாள். இந்த சந்நிதிக்கு பக்கத்தில் தனியே உள்ள மண்டபத்தில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர் சந்நிதி கம்பீரமாக உள்ளது.
அம்பிகை சந்நிதிக்கு எதிரே சுவாமி சந்நிதிக்கு செல்ல பக்கவாயில் உள்ளது. இதன் வழியே உள்ளே சென்று மேற்கிலுள்ள உள்வாயில் வழியே வார கணபதி சுப்பிரமணியரை வணங்கி உள்ளே சென்றால் ஒரு புறத்தில் நவக்கிரக சந்நிதி உள்ளது. அடுத்துள்ள மண்டபத்தில் சோமாஸ்கந்தர், சந்திரசேகரர், பிட்சாடனார் முதலிய உற்சவ திருமேனிகளும் நடராச சபையும் உள்ளன. அடுத்துள்ள மேற்கு நோக்கிய உள் வாயிலை கடந்து சென்றால் துவார பாலகர்களை தரிசிக்கலாம். நேரே மூலவர் தரிசனம். சிவலிங்க திருமேனி மணலாலானது. தீண்டா திருமேனி ஆவுடையாருக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. ஒருமுறை இந்த பகுதியில் வெள்ளம் வந்தபோது பார்வதி தேவி இங்குள்ள சிவனை அணைத்து காப்பாற்றியதன் அடையாளமாக லிங்கா திருமேனியில் பள்ளம் இருப்பதையும் அதையும் தாண்டி வெள்ளம் அரித்தது போல லிங்கத்தின் கீழ்ப்பகுதி வரி வரியாக மணல் கோடுகள் இருப்பதை இன்றும் காணலாம். பார்வதி தேவி லிங்கத்தை அணைத்திருப்பதாக ஐதீகம் இருப்பதால் இங்கு பூஜை செய்யும் Sivaachaariyargal இந்த லிங்கத்தை தொடாமல் தான் அபிஷேகம் செய்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இங்கு இருக்கும் Siva Lingam பல நிறங்களில் மாறும். இப்பொழுது செந்நிறத்தில் எல்லோருக்கும் காட்சி கொடுக்கிறார் சிவன். இப்படி காட்சி கொடுத்தால் மழை வந்து விவசாயம் செழிக்கும் என்பது ஐதீகம். உள் பிரகாரத்தில் சக்தி விநாயகர், சுப்பிரமணியர், பஞ்சலிங்கம், மகாலட்சுமி, நடராஜர், சூரியன், சந்திரன், பைரவர், சப்தகன்னியர் ஆகிய சந்நிதிகள் உள்ளன.
தட்சிணாமூர்த்தி வலக்காலை தொங்கவிட்டு இடக்காலை குத்துக்காலிட்டு அபூர்வமாக காட்சி தருகின்றார். நர்த்தன நிலையில் தட்சிணாமூர்த்தியின் திருக்கோலம் வேறு எங்கும் காண முடியாது. நாம் கேட்கும் வரத்தை காது கொடுத்து கேட்பது போல உள்ளது. அதனால் தான் என்னவோ இந்த தலத்திற்கு மக்கள் அதிகமாக வந்து செல்கிறார்கள். தங்களது வேண்டுதல் நிறைவேற கொண்டை கடலை மாலை செய்து தங்களது வேண்டுதல்களை முன்வைத்தால் கூடிய விரைவில் நிறைவேறும் என்பது ஐதீகம். பிரம்மாவும் அமர்ந்த நிலை, விஷ்ணு துர்கை அமைப்பு நின்ற நிலையினதாயினும் அழகான வேலைப்பாடுடன் உள்ளது. சிவபிரானின் 64 மாகேஸ்வர வடிவங்களில் குறிப்பிடத்தக்கது தட்சிணாமூர்த்தி திருக்கோலம். ஞானம் அளித்து நில வாழ்வின் நல்ல பேறுகளை பெற வைக்கும் இந்த பெருமானின் அபூர்வமான கோலத்தை நாம் தக்கோலத்தில் தரிசிக்கலாம். தினமும் 4 கால பூஜை நடைபெறும்.
அருள்ஜோதி மலையான அருணாச்சலா, உலகாளும் சிவசக்தி அருணாச்சலா, மலை ஜோதி ஒளி வீசும் அருணாச்சலா, சிவயோக இதிகாசம் அருணாச்சலா. அழகான அண்ணாமலை, உலகாளும் உண்ணாமுலை, வளம் செல்வம் பலம் சேர்க்கும் கருணாமலை, நம்பி வரும்.
இந்த திருக்கோயில் மிக பழமையானது என கல்வெட்டுகள் மூலம் கூறுகின்றன. பிரகாரத்திலும் விமானத்தின் அடித்தளத்திலும் அமைந்திருக்கின்றன கல்வெட்டு செய்திகள். மஞ்சள் நிற வஸ்திரம் தரித்த பெருமானுக்கு மஞ்சள் நிற மலர்களால் வியாழக்கிழமைகளில் இவரை அர்ச்சித்து வழிபடுவது விசேஷமானது. வியாழக்கிழமை தினங்களில் இவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அதை வாங்கி வந்து தினமும் தலையில் தடவி வந்தால் மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் பெருகும், நினைவாற்றல் கூடும் என்பதும் ஐதீகம். வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்த பலனை தரும். இத்தலத்தில் காமதேனுவை வழிபட்டால் இங்கு செய்யும் சிவா புண்ணியம் 1க்கு 100 மடங்காக பெருகும் என புராணம் கூறுகிறது.
இறைவனை அழைக்காமல் அவமதித்து தக்கன் நடத்திய யாகத்தை அழித்து வீரபத்திரர் தலையை கொய்த தலம் இதுதான் என்பார்கள். தக்கன் தனக்கு அழிவு வரும் நிலையைக் கண்டு ஓ என்று ஓலமிட்டதால் தக்கோலம் என்று பெயர் பெற்றதாக தல வரலாறு. நந்தியின் வாயிலிருந்து ஒரு காலத்தில் நீர் விழுந்து கொண்டிருந்தாலும் இறைவன் திருவடியில் நீர் சுரப்பதால் இவ்வூருக்கு திருவூறல் என்று பெயர். மாயங்களை போக்குபவரும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி கோலத்தில் ஞானத்தை நல்குபவருமான ஜலநாதீஸ்வரரை வழிபட்டால் துஷ்ட சக்திகள் நெருங்காது என்பது ஐதீகமாக உள்ளது.